Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ஒரு பருக்கை சோறு கூட மிஞ்சாதுங்க, குக்கரோட காணாமல் போகும். இந்த மாதிரி பக்குவத்தில் சுவையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் மதிய லஞ்சுக்கும் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், அதாவது கால் கிலோ அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். இதில் மூணுலேருந்து நாலு பேர்கிட்ட நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இந்த அரிசியோட முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஒரு முறை அலசின பிறகு இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. எண்ணெயில் பயிரெல்லாம் வறுபட்டு செவந்து வரட்டும். இப்போ இதோட உரித்த சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க, முழுசாக சேர்க்காம. கூடவே ஒரு பத்து பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் ஒரு மாங்காயை தோலோடைய துருவி சேர்த்துக்கங்க. கிரேட்டரில் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மாங்காயை ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சாப்பரில் நல்லா பொடிசாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ மாங்காய் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்த பிறகு இதோட தண்ணீரை அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம், அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து உப்பு கரெக்டாக இருக்கா இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி இங்கே கொஞ்சம் சேர்த்து கூட கலந்துக்கலாம். இப்போ தண்ணீர் லைட்டாக கொதி வந்ததும் இதில் ஊற வச்ச அரிசியை வடிகட்டி சேர்த்துக்கங்க. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சிங்கன்னா போதும், அரிசி ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மொத்தமாக ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. விசில் வரும்போதே நல்லா வீடு முழுக்க வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான நல்ல அருமையான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான மசாலா மாங்காய் சாதம் ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழைகளை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு பரிமாறலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா அப்பளம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான சுவையான லஞ்ச் ரெசிப்பியை நீங்கள் காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு தரலாம். மதியம் லஞ்சுக்கும் ஈஸியாக செஞ்சு அசத்தலாங்க. எப்போது என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த மாங்காய் சாதம் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாங்காயோட சாதமும் சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.